So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good afternoon. So yes, இப்போ வந்து மணி வந்து now time is 1:10ஆகுது. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கான லொக்கேஷன் போட்டிருக்கேன். கேட்ட ஆஃபீஸோடைய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நேற்று கம்பெனிலேருந்து வந்து மெசேஜ் வந்துச்சு. ஸோ இந்த டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து சேலரியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் கேட்டேன், வந்தே ஆகணுமா கம்பல்சரி அப்படின்னு. கம்பல்சரி வந்தாகணும், ஓட்டணும்ல சம்பளத்துக்கு அப்படின்னா. ஆமாம். அப்போது சம்திங் ஏதோ டீட்டெயில் சொல்லுவாங்களா, இல்லை என்ன ஏது, இல்லை டிஷர்ட் கம்பெனியோட டிஷர்ட்டு பேக்கு இதுன்னு ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு எதுவுமே என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இன்றைக்கி இப்போது இன்றைக்கி தேதி எவ்வளோ, I think so 28ன்னு நினைக்கிறேன். ஸோ 28 தானே, ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். ஓ சாரி, இன்றைக்கி 27. ஸோ இன்றைக்கி 27, 28க்கு நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோ. ஸோ ஆஃப்ரினுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபர் பெயின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. நேற்று நைட்டு மைன்யூட்டாக வந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து மறுபடியும் பெயின் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பயத்தில் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. பட் அங்கே போனோடனே இல்லை என்னமோ வாய் திறக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, 2 வாய் தான் திறந்துருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் பெயின் வரட்டுமா பார்த்துக்கலாம், பார்த்த உடனே டெலிவரிக்கு வந்துருங்க, டிசம்பர் 2ஆம் தேதி தான் டைம் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை, நீங்கள் போயிட்டு மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டாங்க. ஸோ எல்லாருமே ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன், ப்ரே பண்ணுங்கள், குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைமில் ஃபஸ்ட்டு தாரியாக்கு தான் நான் என்னால் அங்கே இருக்க முடியல. அப்போ நான் அந்த ஃபார்ச்சுனர் ஓட்டிகிட்டு இருந்தேன். கபில்ட்டு எவ்வளவோ கேட்டு என்னை விடலை, போக முடியல. இந்த டைமாவது நான் ஒரு பிளான் வச்சு தான் இருந்தேன், போகலாம், டெலிவரி டைமில் இருக்கலாம், சர்ப்ரைஸாக இருக்கலாம் அப்படின்னு கூட நான் பிளான் பண்ணேன். பட்டு பைசா இல்லை டிக்கெட்டுக்கோ சுத்தமாக கையில் காசு இல்லை, போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த டைமில் நம்ம இங்கே உட்காந்து 4 காசு சம்பாரிச்சாதான் வேலைக்கு ஆகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டு விட்டது. ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ பார்த்துக்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடக்கிறது தானே. இதுதான் அது சவுதி அரேபியாவுடைய ஒரு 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 வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஒரு நல்லது கெட்டதுக்கு நம்மளால் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் என்றைக்குமே எங்களை மாதிரி வெளிநாட்டு வாழும் எந்த நாடாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வாழ்கிற ஆண்களுக்கு ஒரு இது வந்து ஒரு ஆண்கள்னு சொல்ல முடியாது, பணி பெண்ணாக வேலை செய்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் இருக்கட்டும், துக்கமான விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு நம்ம நினச்ச நேரத்துக்கு போய் அட்டன் பண்ண முடியாது எந்த ஒரு விஷயமும். ஸோ இது வந்து ஒரு கொடூரமான ஒரு விஷயம். ஸோ எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்றது எனக்கு தெரியாது, மேக்ஸிமம் பேர் ஒத்துப்பாங்க. ரொம்ப ஒரு இதான ஒரு விஷயந்தான். எனிவே, ஸோ ஆஃபீஸ்க்கு கூப்பிட்ருக்காங்க, போவோம். 16 கிலோமீட்டர் 20 மினிட்ஸ் வந்து காட்டுது. ஸோ போயிட்டு என்னன்னு சொல்லி கேட்டுட்டு வரோம், என்ன டீட்டெயில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது எனக்கும் தெரியல. ஸோ வாங்க நான் போகிறேன். அதேமாரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீட்டாவில் வந்து எனக்கு சாரி அந்த நீங்கள் போட்ட ஆஃபீஸில் சிப்ஸுக்கு போட்டு கொடுக்குறாங்க ஐடி, ஜாய்ஸ்க்கு போட்டு கொடுக்குறாங்க. ப்ரோ அது நல்லா ஒர்க் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எஸ், நாங்கள் இவ்வளோ நாளாக ஓட்டுனது வந்து ஃப்ரீ ஐடி, அது ஏன் நல்லா ஆர்டர் வந்துச்சு ஜாய்ஸ் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக அண்ணன் வந்து கம்பெனி ஐடி போட்டு கொடுத்துருக்காங்க. கஃபாலா, அதாவது கஃபாலா வாங்கி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி ஐடி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 25 ஆர்டர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் அசால்ட்டாக அடிக்குது. மினிமம் கம்மியில் கம்மி 18 ஆர்டராவது சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிட்டு தான் வராங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கான். பக்கம் பக்கமாக 12 12 ரியால், 12 ரியால், 12 ரியால், 11 ரியால், 12 ரியால், 13 ரியால், 14 ரியால், 12 ரியால். ஸோ பக்கம் பக்கமாக இருக்கிறதால நம்மளால் ஆர்டர்ஸ் வந்து அதிகமாகவே ஓட்ட முடியுது அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். நான் இப்போ போகிறேன், நான் போய் கேட்குறேன். எனக்கு தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐடி கேட்டால் உங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு விட்டா போட்டு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 ரியால் வாங்கிட்டு ஐடி போட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி எப்படி அப்படின்னா, அதே மாதிரி ஒரு நாளைக்கு 30 ரியால் ஆனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும். Because அது கம்பெனி ஐடிங்கிறதால நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ நார்மல் ஐடிக்கு 8 ரியால் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம்ல, இதுக்கு வந்து 30 ரியால் கொடுக்கணும். ஸோ டெய்லி அண்ணன் வந்து ஒரு 250 ரியால் கம்மி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது எடுத்துருவார். Because அவனுக்கு வேறு 30 ரூபா கம்பெனிக்கு கொடுக்கணுமே, அப்புறம் பெட்ரோல் போடணுமே அப்படின்னு சொல்லி எப்படி சுற்றி வளைச்சி பார்த்தாலும் இந்த ஐடி வந்து ஒரு பெனிஃபிட்டான ஐடியா தான் இருக்குது. நான் போய் இன்றைக்கி விசாரிக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அனுப்பிச்சி விடு, நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கனால் ஸோ கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்கு வேணுமோ அப்போ என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் டேரெக்டாக அவங்க லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், போய் வாங்கிக்கோங்க. பட் அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் எந்த ஒரு லொக்கேஷனும் கொடுக்க மாட்டேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃப்ரினுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ தான் கிளம்பியிருக்கேன். போயிட்டு ஆஃபீஸில் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் நம்மளோட வேலை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி கீட்டா ஓட்டலை, அவங்கள்ட்ட போவேன். ஏமா இன்றைக்கி நான் ஓட்டலை, 1ஆம் தேதியிலேருந்து நான் எல்லாம் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு நான் எந்த ஒரு இதுவும் நல்லா பண்ணிக்க கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி பார்க்குறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆர்டர் தான் ரிஜெக்ட் பண்ணேன். எதுக்காக இப்படி மைனஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்றது ஒன்றும் எனக்கு புரியல. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 100% ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, 93% தான் நேற்று பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. 9 மணி நேரம் 44 நிமிஷம் வண்டி ஓட்டி கொடுத்துருக்கேன். 9 மணி நேரம் தான் அவங்களுக்கு நம்ம வண்டி ஓட்டணும். இருந்தாலும் நான் 44 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஓட்டியிருக்கேன். 20 ஆர்டர் வந்துச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் தான் ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் ஒன்று தான் பண்ணியிருந்தேனே. அப்போ கூட ஏன் இதுக்காக எனக்கு வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மி மார்க் போட்டிருக்காங்கன்றது தெரியல. அது ஆஃபீஸில் டெய்லி நாங்கள் ஓட்டுறோம்ல, ஸோ எங்களோட டெய்லி ரிப்போர்ட்டை யார் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்றதை அதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த இது நான் போய் கேட்பேன், ஏன்டா கொய்யால இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்பேன். எனிவே, ஸோ வாங்க நேராக மேலே ஏறியாச்சு. ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட்டு போவோம். போயிட்டு விசிட்டிங்கை போட்டுட்டு என்ன நிலவரம் என்ன தான் சொல்ல வராங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் வெளியே வந்து ஷேர் பண்ணுறேன் ஜெஃபேன். ஸோ let's go. மறக்காமல் ஒரு வீடியோக்கு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஆஃபீஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி போயிட்டுருக்கோம். கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் இருக்குது. வண்டி வந்து பின்னாடியே வந்து பார்க் பண்ணியாச்சு. ஸோ வாங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில, கொஞ்சம் பக்கம் பக்கம் தான் இருக்குது.
ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாதிரி இருக்குது, சம்பள டீட்டெயில்ஸு அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா, வேலை பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் சொல்லுவாங்களா, இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது சொல்லுவாங்களான்னு தெரில. ஒரு நாள் இதை வாங்கி ஃபுட் டெலிவரி பண்ணணும். வாங்க 2000 ரூபா. டிஃபமே. ஸோ கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு வந்தாச்சு. ஒன்றும் இல்லைங்க, 1ஆம் தேதியிலேருந்து கீட்டால, அதாவது நேற்று நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி அப்டேட்லாம் பண்ணாங்களாம். அந்த அப்டேட்டுக்கோசரம் இது இப்படியே, இது இப்படியே, இது இப்படியே, இனிமேல் உங்களுக்கு டைம் கொடுப்போம், ஒரு நாளைக்கு 2 டைம் கொடுப்போம், 9 மணி நேரத்தை பிரித்து கொடுப்போம், நீ இப்படி கம்ப்ளீட் பண்ணி இதை முடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு கிடந்தாங்க. என்னத்தன்னு சொல்கிறது, அதை நான் உங்களுக்கு வண்டியில் போகும்போது என்னென்னா இந்த விளாகில் நடுவுலையோ இல்லை கடைசியிலையோ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக அப்டேட் பண்ணுறேன் எதுனா சொல்லியிருக்காங்க அப்படின்றத. ஓகே, பார்த்துக்கலாம், ரொம்ப அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை, ஹேண்டில் பண்ணிக்கலாம் ஈஸியாக. மேம் ஸோ வாங்க வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு. வண்டி அப்படியே ஏசி போட்டு செம குளு குளுன்னு ஆக்கி வச்சுருக்காங்க அப்படியே. ஸோ எஸ், கம்பெனியில் வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா புது ரூல்ஸ் வந்து நிறையா சேஞ்ச் ஆகிடுச்சான் கைஸ். ஸோ என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி 1ஆம் தேதியிலேருந்து இனிமேல் வந்து அவங்க சொல்கிற டைமுக்கு வந்து நம்ம ஓட்டணும். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஷெட்யூல் கொடுப்பாங்க. இந்த ஹங்கர் ஸ்டேஷனு, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஓட்டுறோம்ல, கிக்ஸ் எல்லாம் புக் பண்ணுறோம்ல நம்ம இந்த டைம் டு இந்த டைமுக்கு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி கம்பெனிக்கு தேவை டெய்லி நம்ம வந்து 9 மணி நேரம் ஓட்டணும். அந்த 9 மணி நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா 9.5 மணி நேரம் ஆக்சுவலாக அவங்க சொல்கிறது. பட் ரூல்ஸ் படி 9 ஹவர்ஸ் கம்பல்சரி இருக்கணும். அதில் வந்து 9 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் என்பது நம்ம பீக் ஹவர்ஸ், அதாவது அந்த பீக் ஹவர்ஸில் கம்பல்சரி நம்ம இருக்கணும். 4 மணி நேரம் அந்த பீக் ஹவர்ஸில் வரணும் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க வந்து பிரித்து கொடுப்பாங்களாம் அந்த 9 மணி நேரத்தை 5.5 மணி நேரம் 3.5 மணி நேரம்னு சொல்லி பிரித்து கொடுப்பாங்க. லைக் எப்படின்னா 9 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து நமக்கு ஒரு 6 மணிக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். 7, 8, 9, 10, 4 மணி நேரம் முடிஞ்சிச்சா? முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த ஒரு 5 மணி நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டு நீ 12 to 6 மணி வரைக்கும் ஓட்டு, 12 to 4 மணி வரைக்கும் ஓட்டு அப்படின்ற மாதிரி பிரித்து கொடுப்பாங்களாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவாக அதை ஓட்டிக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஏதாவது உங்களுக்கு ஒரு இஷ்யூ ஆகுது அதில் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அப்பீல் சென்டரில் போய் பண்ணணும். இந்த மாதிரி போய்ட்டு நீங்கள் அதில் சப்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் ஓ சரி ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்குறோம். வேறு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்படி தான் இப்போதைக்கு இது இந்த ரூல்ஸு. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு லீவு தான், அதுவும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துக்க கூடாது, நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லீவ் தேவைப்படுது, லைக் மெடிக்கல் லீவு அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் ரசீது வாங்கிட்டு வந்திருப்பீங்களே, ஸோ ப்ராப்பர் டாக்குமெண்ட்டை காமிச்சு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு நீங்கள் அனுப்பணும். நாங்கள் அப்பீல் பண்ணி உங்களுக்கு அந்த லீவை, அதாவது சம்பளத்தில் உங்களுக்கு பாதிக்காத அளவுக்கு ஒரு லீவ் வந்து எடுத்து கொடுப்போம். அது ஏன்னா இப்போ இந்த 1ஆம் தேதியிலேருந்து ஷிஃப்ட் போட்டு இனிமேல் ஓட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் வந்து இப்போ அவங்க மேண்டட்ரி பண்ணிட்டாங்க. அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இதுதான் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஒரு ரீசன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு என்ன சொன்னாங்க, அவ்வளோதான். 10ஆம் தேதி எவ்ரி மந்த்து 10ஆம் தேதி வந்து சேலரி ரிலீஸ் பண்ணுவாங்க. 15க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. இப்போ நான் டிசம்பர் 1க்கு வரேன்னா ஜனவரி 1 ஆகிடும், ஓகேங்களா? ஜனவரி 1. ஸோ சம்பளம் வந்து ஜனவரி 10ஆம் தேதி எல்லாத்துக்கும் அலாட் பண்ணுவாங்க, 15ஆம் தேதி தான் கைக்கு வரும். ஆகையால் இதுலேருந்து ஆக மொத்தத்தில் என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க வந்து மொத்தத்தில் 45 நாள் கழிச்சு தான் சம்பளமே கையில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் நமக்கு கையில் வரும்னு வச்சுக்கோங்க. 15 to 15, 15 to 15 நமக்கு சம்பளம் கைக்கு வரும். அப்படி வரும்போது அந்த 5500 ரியாலில் நம்ம வந்து பெட்ரோலு, வண்டிக்கு செலவு, நம்ம செலவு, சாப்பாடு செலவு, இன்டர்நெட் செலவு, ரூம் வாடகை அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் செய்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல் ஜிஃபேம். ஸோ இதுதான் எனக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கீட்டா பொறுத்த வரைக்கும் இதுவும் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆர்டர் தான் நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட மல்டிபிள்ஸ் ஆர்டரை நீங்கள் வந்து மல்டிபிள் ஆர்டரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணும் பட்சத்தில் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது இந்த நடவடிக்கை என்பது என்ன சொல்கிறது, நம்ம இப்போது இந்த நடவடிக்கை என்பது இப்போ ஒரு நாளைக்கு ஒன்று ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்றை தாண்டி, ஏன்னா நமக்கு லிமிட் அவ்வளோதான், ஒன்று தான் நான் கேன்சல் பண்ணணுமா, பட் மேக்ஸிமம் அந்த 9 ஹவர்ஸ் லாகின் கொடுக்கும்போது அவன் கொடுக்குற ஆர்டர் நம்ம ஓட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றை தாண்டி ரெண்டாவது, மூணாவது, நாலாவதுன்னு சொல்லி நம்ம கேன்சல் பண்ணும்போது ஒவ்வொரு ஆர்டருக்கும் வந்து 50-50 ரியால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைனு அப்படின்ற மாதிரி இம்மா பெரிய குண்டை தூக்கி ஒன்று போட்டுருச்சு அந்த அம்மா. ஆஹா, பாகிஸ்தானி தான் இருந்தாங்க, அவங்க தான் சொன்னாங்க இதுதான் இப்படி தான் அப்படின்னு. அது வேற ஒரு குண்டு தூக்கி போடுற மாதிரி இருக்குது. என்னத்தன்னு சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போதைக்கு இதான் நடந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்து ஓட்டிக்குவோம். அதுவும் இல்லாமல் இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆர்டர் ஃப்ரீலான்சர் மாதிரி நம்ம போட்டிருக்கோம்ல கம்பெனியில், இது வந்து ஜஸ்ட்டு ஒரு மாதம் இல்லை 2 மாதம், அதிகபட்சம் இன்னும் ஒரு 3 மாதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓட்ட முடியாது. கம்பெனி பேருக்கு நீங்கள் ப்ராப்பர் டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், அதாவது நான் என்னோடய முதலாளியவே மாற்றணுங்கிறாங்க. நாங்கள் இனிமேல் உங்களுக்கு முதலாளியாக இருப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து செய்ய முடியும் வேலை, அதர்வைஸ் யாருமே இல்லை. இப்போ வந்து ஏன் ஒத்துக்கிட்டாங்க, இப்போ வந்து ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கம்பெனி வந்து புதுசு, ஓட்டுறதுக்கு ஆள் வேணும், அதனால் எல்லாத்தையும் உள்ளே எடுத்துக்கிறாங்க. இன்னும் 2 மாதத்துக்குள்ளுக்கு உள்ளாகவே இந்த ரூல்ஸ் மாறிடும், அதுக்கப்புறம் நீங்கள்லாம் ஓட்ட முடியாது அப்படின்ற ஒரு நல்ல குட் நியூஸ் மாதிரி சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. ஸோ இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னமோ கேள்விப்பட்டேன். நான் அப்போ சொன்னேன், சரி ஓகே, நான் ஓனர் ஸ்பான்சர்ஷிப்பு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிடுறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எனக்கு முதலாளி ஆகிட்டீங்க, நான் உங்கள் அண்டரில் வேலை செய்கிறேன், இப்போ எனக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னோடனே அவங்க என்ன சொன்னாங்க, வண்டி உங்களுதாக இருந்தால் எல்லாமே உங்கள் பொறுப்பு, வண்டி ரூமு லைசன்ஸு இக்காமா சாப்பாடு காசு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறதா இருந்தால் பெட்ரோல் வரைக்கும் முதற்கொண்டு 5500 ரியால் அதே சம்பளம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் 2 வருஷத்துக்கு லீவுக்கு போக முடியாது, 2 வருஷம் நீங்கள் கம்பல்சரி வேலை செய்தாக வேண்டும், 2 வருஷத்துக்கு அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை லீவு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்புறம் நான் சொன்னேன், சரி ஓகே, எல்லா பொறுப்பும் நீங்கன்னா என்கிட்ட வண்டி கிண்டி ஒன்றும் இல்லை, இப்போ என்ன கணக்கு அப்படின்னு ஒன்று சொன்னோடனே இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2000 ரியால் சம்பளம் கொடுப்போம், அந்த 2000 ரியால் சேலரி கொடுப்போம். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம அந்த 300 ரியாலால் சம்திங் 200 ரியால் சாப்பாடுக்கு காசு கொடுப்போம்னு சொன்னாங்க. 2000 ப்ளஸ் சாப்பாடுக்கு காசு. ஆனால் அந்த சாப்பாடு காசுன்றது அது மட்டும் எவ்வளோன்றது அவங்க சொல்லலை. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் எவ்வளோன்னு அவங்க சொல்லலை. மற்றபடி 2000 ப்ளஸ் ஃபுட் அலௌன்ஸு, ரூமு, அந்த கீட்டா யூனிஃபார்மு, ட்ரெஸ்ஸுன்னு எல்லாமே கொடுத்துருவாங்களாம். ஸோ ஓட்டிக்கணும். காராக இருந்தால் கார் இருக்கும் பட்சத்தில் அவங்களே பெட்ரோலு லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் கொடுத்துருவாங்களாம். இப்படி ஒரு அப்டேட்டையும் சொல்லியிருக்கிறார்கள் என்பது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் இது எல்லாத்தையும் நோண்டி நொங்கெடுத்து அவங்கள்ட்ட நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு எல்லாத்தையும் அவங்க சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு இதுதான் தகவல் தெரியும். இதில் வேறு அவங்க கேட்டால பிரச்சனை ஆச்சுன்னா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எப்படி என்ன பண்ணுறதுன்னெலாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு மண்டைக்கெல்லாம் அவ்வளோவா ஏறலை, அதை அப்போ பார்த்துக்கலான்டா அப்படின்ற மாதிரி நானும் விட்டுட்டேன். ஸோ 1ஆம் தேதியிலேருந்து எப்படியாவது இவங்க கொடுக்குற டைம் வச்சு அப்படி இப்படின்னு ஓட்டி லாகினை கொடுத்து வெளியே வருவோம் நம்ம. இப்போதைக்கு இதுதான் ஜிஃபேம் வழி. ஓகேவா? சரி ஜிஃபேம், let's go. வீட்டுக்கே வந்துட்டு உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே வாங்க, நேராக வீட்டுக்கு போகிறேன். இன்றைக்கி லீவு போட்டுட்டேன் இவங்க ஆஃபீஸ் மேட்டரில். அதுக்கப்புறம் காலையிலேயே ஆஃப்ரினுக்கு வந்து பெயின் வந்துருச்சுன்றதால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ அவங்க அம்மா வீட்டில் தான் அது இருக்குது ஆஃப்ரின்னு. ஸோ அதனால் இப்போ எங்கள் வீட்டிலேருந்து அம்மா சிம்மு எல்லாம் போயிருக்காங்க பார்க்குறதுக்கு, உட்காந்துருக்காங்க அங்கே தான். ஸோ பெயின் எப்போ வேணாலும் வரும்ல, மறுபடியும் அதிகரிக்கலாம், அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, அதனால தான் அது கொஞ்சம் எனக்கு அப்படியே மைண்ட் டிஸ்டர்பாகவே இருக்குது. அதனாலேயே என்னடா அந்த டைமில் நான் கூட இருக்கணும், எந்த ஒரு மனைவியும் ஆசைப்படுறது தானே இந்த டைமில் நம்ம அங்கே கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் இந்த டைமில் இங்கே உட்காந்துருக்கேன்னு அப்படின்றத நினைக்கும் போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் மூட் அப்செட்டாக இருக்கிறதால அப்படியே
ஸ்மூத்தாக வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்? வாங்க போகலாம் ஜிஃபம் ரூமுக்கு.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ஆகிடுத்து. எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைக்கு தாங்க போகிறோம். ஸோ போயிட்டு ரொட்டி குபுசு கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். Because of இது என்ன சொல்லுவாங்க, நம்ம பாயா வீட்டிலே வந்து பாயா வந்து ரெடியாகி கொண்டு இருக்கிறது. சூப்பராக தரமான பாயா வந்து ரெடி ஆகுது. அண்ட் நான் மைக்கில் பேசல, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஊர்பட்ட நாய்ஸ் வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மைக் வீட்டில் இருக்குது. நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு சம்முன்னு எந்திரிச்சு, இப்போ எந்திரிச்சு பார்த்தா என்னடா ரூம் லைட்டாக அனல் அடிக்குது அப்படின்னு பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா அண்ணன் பாயா வாங்கிட்டு வந்து தரமாக சட்டி நிறைய கொட்டி வச்சிருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற என்ன சொல்கிறது, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை அப்டேட். இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டே இருக்குது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம் ஜிஃபம். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் இருக்குது. அதாவது கீட்டால ஒரு இன்ஃபர்மேஷன் தான். சக டெலிவரி பாய்கள் யாராவது டெலிவரி பண்ணணும் போகணும்னு நினச்சாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்கிறதுக்கு, எடுத்து காட்டுறதுக்கு கொஞ்சம் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்பதற்காக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோலாம் கவர் அப் பண்ணோம் நம்ம. ஸோ ஹோப்ஃபுல்லி பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் வெறும் அவ்வளோதான். பட் பிடிச்சிருக்கா இல்லையான்றதை அதை நீங்கள் தான் சொல்லணும். Let's go. நேராக நான் இப்போ கடைக்கு போயிட்டு ரொட்டி வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். பாயா எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, வாங்க போகலாம். கைஸ். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த பாயா வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1 ஹவருக்கு மேலாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்கை முடிக்கணும். இந்த சட்டி வந்து மேடம் கொடுத்தாங்க, சூப்பராக இருக்குல்ல, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஸோ எஸ், இந்த பாயா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி நம்ம அப்படி இப்படின்னு சொல்லி சாப்பிடுவோம். அண்ட் நாளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் 1ஆம் தேதியிலேருந்து அவங்க கொடுக்குற ஷிஃப்ட்டு படி வேலை வேறு பார்க்கணும்னு நினைக்கும் போது இன்னும் இதாக இருக்குது. என்ன டைமுக்கு கொடுத்து நம்மளை கொல்ல போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ இப்போதைக்கு let's go. நம்ம வந்து இப்போது வீடியோ எல்லாம் எடிட் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈடுபடலாம். கீட்டாவை பற்றி நீங்கள் கஃபாலாக வரணுன்னாலும் சரி, ஃப்ரீலான்சராக ஓட்டணுன்னாலும் சரி, ஆஸ் பர் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைனாலும்ன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிடலாம். Okay, so yes, bye bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.